அன்புள்ள மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கான பாடத்துக்குள் செல்லலாமா? பாடத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு அறிமுக வகுப்பா இதை தொடங்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்ப நீங்க உங்களை பற்றிய ஒரு சின்ன அறிமுகத்தை எனக்கு சொல்ல போறீங்க. உங்களுடைய பெயர் இளங்கோ அப்படின்னு வச்சுக்கலாம். என் பெயர் இளங்கோ. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். நான் நன்றாக படிப்பேன். இப்படியே தொடர்ந்து நீங்க சொல்லுவீங்க இல்லையா? இதுல முதல் தொடர்ல மட்டும்தான் உங்க பேரை நீங்க பயன்படுத்தி இருப்பீங்க. அதாவது இளங்கோ அப்படிங்கிற பேரை முதல் தொடர்ல மட்டும்தான் பயன்படுத்தி இருப்பீங்க. இரண்டாவது தொடர்லையும் மூன்றாவது தொடர்லையும் உங்க பேரை பயன்படுத்தி இருக்க மாட்டீங்க. உங்க பேர் வர்ற இடங்கள்ல அந்த பெயருக்கு மாற்றாக இன்னொரு சொல்ல பயன்படுத்திருப்பீங்க. அந்த சொல் என்னன்னு பாருங்க. சரியா சொன்னீங்க, நான் என்ற சொல் தான் அது. நம்ம நம்மளை பத்தி சொல்லும் பொழுது நம் பெயருக்கு மாற்றாக நான் என்ற சொல்லை பயன்படுத்துகிறோம். உங்க நண்பர் பேரு ராஜான்னு வச்சுக்கலாம். இப்போ உங்க நண்பரான ராஜா கிட்ட நீங்க பேசுறீங்க. எப்படி பேசுறீங்க பாருங்க. ராஜா, நேற்று ஏன் பள்ளிக்கு வரவில்லை? நீ வந்திருந்தால் நன்றாக இருந்திருக்கும். நீ எங்கே சென்றாய்? இப்படி நம்ம பேசுறோம். இப்போ இந்த தொடர்கள் பாருங்க. முதல் தொடர்ல மட்டும்தான் உங்க நண்பனுடைய பெயரை நீங்க பயன்படுத்தியிருக்கீங்க. இரண்டாவது மூன்றாவது தொடர்கள்ல உங்க நண்பனுடைய பெயரை நீங்க பயன்படுத்தல. பெயர் வர இடத்துல அந்த பெயருக்கு மாற்றாக இன்னொரு சொல்லை நீங்க பயன்படுத்தி இருக்கீங்க. அந்த சொல் என்ன? சரியா சொன்னீங்க, நீ என்பது அந்த சொல். நீ என்ற சொல் தான் அது. இப்ப அடுத்ததா நீங்க உங்க நண்பன் கிட்ட இன்னொரு நண்பனை பத்தி பேசுறீங்க. இப்போ உதாரணத்துக்கு உங்களுடைய இன்னொரு நண்பன் ராமுன்னு வச்சுக்கலாம். உங்க நண்பன் கிட்ட நீங்க ராமுவை பத்தி பேசுறீங்க. எப்படி பேசுறீங்க? ராமுவை பார்த்தாயா? அவன் ஏன் சோகமாக இருக்கிறான்? அவன் உன்னிடம் ஏதாவது கூறினானா? இப்படி நீங்க சொல்றீங்க. இதுவே தோழியை பத்தி பேசுற மாதிரி இருந்தா, மாலாவை பார்த்தாயா? அவள் சோகமாக இருக்கிறாள். அவள் உன்னிடம் ஏதேனும் கூறினாளா? இப்படி நம்ம சொல்றோம். இப்ப இங்க ராமு, மாலா இந்த பெயர்களை முதல் தொடர்ல மட்டும்தான் நம்ம பயன்படுத்தணும். இரண்டாவது மூன்றாவது தொடர்கள்ல ராமு என்ற பெயருக்கு பதிலா அவன் என்ற சொல்ல நம்ம பயன்படுத்தி இருக்கோம். மாலா என்ற பெயருக்கு பதிலா அவள் என்ற சொல்ல நம்ம பயன்படுத்தி இருக்கோம். அதாவது ஒரு பெயர் சொல்லுக்கு மாற்றாக இன்னொரு சொல்ல நம்ம பயன்படுத்தி இருக்கிறோம். இப்போ உங்களை அறிமுகப்படுத்தும் போது உங்க பெயருக்கு மாற்றா நான் என்ற சொல்ல பயன்படுத்துறீங்க. உங்க நண்பன் கிட்ட பேசும் பொழுது நண்பனுடைய பெயருக்கு மாற்றா நீ என்ற சொல்ல பயன்படுத்துறீங்க.
மூன்றாவதா ஒரு நபரை பற்றி பேசும் பொழுது அவருடைய பெயருக்கு மாற்றாக அவன் அல்லது அவள் என்ற பெயரை நீங்க பயன்படுத்துறீங்க இல்லையா? இப்ப பாருங்க, நான், நீ, அவன், அவள் இந்த சொற்களை பயன்படுத்துறீங்க இல்லையா? இந்த சொற்கள் என்ன? பெயர் சொல்லுக்கு மாற்றாக வரக்கூடிய சொற்கள். இந்த சொற்களை குறிப்பதுதான் மூவிட பெயர்கள். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பாடம் மூவிட பெயர்கள். நாம பேசும் பொழுதும் நம்ம நண்பர்கிட்ட பேசும் பொழுதும் மூன்றாவதா ஒருவரை பற்றி பேசும் பொழுதும் நம்ம சில சொற்களை பயன்படுத்துறோம்னு சொன்னோம் இல்லையா? அந்த சொற்களை குறிப்பதுதான் இந்த மூவிட பெயர்கள். என்னென்ன சொற்கள் பார்த்தோம்? நான், நீ, அவன், அவள், இந்த சொற்களை எல்லாம் பார்த்தோம் இல்லையா? இதுல ஒருவர் தன்னை பற்றி பேசினால் அது தன்மை. ஒருவர் தனக்கு முன்னால் இருப்பவரை பற்றி பேசினால் அது முன்னிலை. தன்னையும் தனக்கு முன்னிருப்பவரையும் தவிர மற்றொருவரை பற்றி பேசினால் அதுதான் படர்க்கை. முதலில் தன்மை அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். ஒருவர் தன்னை பற்றி பேசுவது தன்மை. நான் பாட்டு பாடினேன், நான் நடனம் ஆடினேன், நான் பாடம் படித்தேன். இப்ப இதெல்லாம் நான் என்னை பற்றி பேசுறேன் இல்லையா? இப்போ தன்மையிலேயே ரெண்டு வகை இருக்கு. தன்மை ஒருமை, தன்மை பன்மை அப்படின்னு தன்மை இரண்டு வகையா பிரியுது. தன்மை ஒருமைனா என்ன? நான் என்னை பற்றி மட்டும் பேசினால் அது தன்மை ஒருமை. ஏன்னா நான் என்னை பற்றி மட்டும்தான் பேசுறேன், நான் அப்படிங்கிறது ஒருமை மட்டும்தான். இப்போ தன்மை பன்மை அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? என் கூட இன்னும் சில பேர் இருக்காங்கன்னா நான் எப்படி பேசலாம்? நாங்கள் பாட்டு பாடினோம், நாங்கள் நடனம் ஆடினோம், நாங்கள் பாடம் படித்தோம். இப்போ ஒருமையில என்ன சொல்லும் போது நான் என்ற சொல்ல நான் பயன்படுத்தினேன். அதுவே என்னோடு சிலர் இருக்கும்போது நாங்கள் என்ற சொல்ல நான் பயன்படுத்துறேன். இப்ப நம்ம எல்லாத்தையும் சேர்த்து நான் சொல்லும் போது எப்படி சொல்லலாம்? நாம் என்ற சொல்ல நான் பயன்படுத்துவேன். இப்போ நாம் பாட்டு பாடினோம், நாம் நடனம் ஆடினோம், நாம் பாடம் படித்தோம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஒருவரை குறித்தால் அது ஒருமை, பலரை குறித்தால் அது பன்மை. இப்போ நான் விளையாடினேன் என்பது தன்மை ஒருமை. நாங்கள் விளையாடினோம், நாம் விளையாடினோம் என்பது தன்மை பன்மை. யான் விளையாடினேன், யாம் விளையாடினோம் அப்படிங்கிற தொடரும் இருக்கு. இந்த யான் யாம் பற்றி உயர் வகுப்புகள்ல நீங்க இன்னும் தெளிவா படிப்பீங்க. இப்போதைக்கு நான், நாம், நாங்கள் என்ற சொற்களை நீங்க தெரிஞ்சுக்கிட்டா போதுமானது. இப்ப பாருங்க, தன்மை என்றால் என்ன? ஒருவர் தன்னை பற்றியும் தன்னுடன் இருப்பவர்களை பற்றியும் பேசினால் அது தன்மை. அடுத்ததா நம்ம பார்க்கக்கூடியது முன்னிலை. முன்னிலை அப்படின்னா என்ன?
பேசுபவர் தனக்கு முன்னால் இருப்பவருடன் பேசினால் அதுதான் முன்னிலை. உங்கள ஒருத்தர்கிட்ட மட்டும் நான் பேசும் பொழுது நீ என்ன செய்தாய், நீ என்ன பாடம் படித்தாய் அப்படின்னு நான் உங்ககிட்ட கேட்பேன். இதுவே ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் நீங்க இருக்கீங்கன்னா உங்ககிட்ட பேசும்போது நான் எப்படி பேசணும்? நீங்கள் என்ன செய்தீர்கள், நீங்கள் என்ன பாடம் படித்தீர்கள் அப்படின்னு நான் சொல்லுவேன் இல்லையா? இப்போ நீ என்பது முன்னிலை ஒருமை, நீங்கள் என்பது முன்னிலை பன்மை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒருமை என்பது ஒருவரை குறிப்பது, பன்மை என்பது பலரை குறிப்பது. முன்னிலை ஒருமை, முன்னிலை பன்மை. உங்களுக்கு இதற்குண்டான வேறுபாடு தெரியுது இல்லையா? ஒருவரை மட்டும் பேசினால் அது ஒருமை, ஒன்றுக்கு மேற்பட்டவர்களை பற்றி பேசினால் அது பன்மை. இப்போ நீ ஒருமை, நீங்கள் பன்மை. இது தவிர இன்னும் சில சொற்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும். அது நீர், நீவீர், நீயீர். இந்த சொற்களும் பயன்பாட்டுல இருக்கு. ஆனா இந்த சொற்கள் செய்யுள்ள அதிகமா காணப்படுது. இந்த சொற்களை பத்தி விளக்கமா நீங்க மேல் வகுப்புல பாப்பீங்க. இப்போதைக்கு நீ என்ற சொல் முன்னிலை ஒருமை, நீங்கள் என்பது முன்னிலை பன்மை என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டால் போதுமானது. அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது படர்க்கை. படர்க்கை என்பது என்ன? தன்னையும் தனக்கு முன்னே இருப்பவர்களையும் தவிர மற்றொருவரை பற்றி பேசினால் அதுதான் படர்க்கை. சில உதாரணங்கள் பார்க்கலாமா? அவன் பாடம் படித்தான், அவள் கவிதை எழுதினாள், அவர் ஓவியம் வரைந்தார், அவர்கள் நடனம் ஆடினர், அது பறந்து சென்றது, அவை தண்ணீர் குடித்தன. இப்ப நான் இங்க ஒரு ஆறு தொடர்கள் சொல்லியிருக்கேன் இல்லையா? இதுல எந்த சொற்கள் படர்க்கை அப்படின்னு நீங்க கண்டுபிடிங்க. அவன், அவள், அவர், அவர்கள், அது, அவை. சரியா சொன்னீங்க. இந்த சொற்கள் எல்லாமே படர்க்கையில வருது. இப்போ தன்மை இரண்டு வகைப்படும் அப்படின்னு சொன்னோம். தன்மை ஒருமை, தன்மை பன்மை. அதே மாதிரி முன்னிலையும் இரண்டு வகைப்படும். முன்னிலை ஒருமை, முன்னிலை பன்மை. படர்க்கையும் இரண்டு வகைப்படும். என்னென்ன சொல்லுங்க? சரியா சொன்னீங்க. படர்க்கை ஒருமை, படர்க்கை பன்மை. ஒருமை பன்மை அப்படின்னா என்னன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஒன்றை குறித்தால் ஒருமை, ஒன்றுக்கு மேற்பட்டவற்றை குறித்தால் அது பன்மை. இப்ப இந்த ஆறு படர்க்கை சொற்கள்ல எதெல்லாம் ஒருமை எதெல்லாம் பன்மை அப்படின்னு உங்களால கண்டுபிடிக்க முடியுதான்னு பாருங்க.
அவன், அவள், அது இந்த மூன்றுமே படர்க்கை ஒருமை. மீதமுள்ள அவர், அவர்கள், அவை இந்த மூன்றுமே படர்க்கை பன்மை. உங்களுக்கு புரியுது இல்லையா? இப்போ தன்மை என்றால் என்ன, முன்னிலை என்றால் என்ன, படர்க்கை என்றால் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவா தெரிஞ்சிருக்கும் இல்லையா? இந்த தன்மை, முன்னிலை, படர்க்கை ஆகிய மூன்றும் ஒருமை பன்மை என இரண்டு இரண்டு வகைகளா பிரிஞ்சிருக்கு. ஒருவரை பற்றி மட்டும் கூறினால் அது ஒருமை, ஒன்றுக்கு மேற்பட்டவரை கூறினால் அது பன்மை அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்குங்க. இப்போ சில உதாரணங்கள் நம்ம பார்க்கலாம். அந்த உதாரணங்கள்ல எதெல்லாம் தன்மை, எதெல்லாம் முன்னிலை, எதெல்லாம் படர்க்கை அப்படின்னு நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த பாடம் தெளிவா புரிஞ்சிருக்குன்னு அர்த்தம். நான் அதிகாலையில் எழுவேன். முதல் தொடர்ல நான் என்பது தன்மை ஒருமை. இரண்டாவது தொடர் பாருங்க, நீங்கள் என்ன வேலை செய்கிறீர்கள். இங்க நீங்கள் என்பது முன்னிலை பன்மை. ஏன்னா நீங்கள் அப்படிங்கிறது நம்ம பலரையும் குறிப்போம் இல்லையா? அதனால நீங்கள் என்பது முன்னிலை பன்மை. அடுத்தது பாருங்க, மாலாவும் அவள் தோழியும் பூங்காவிற்கு சென்றனர். இங்க மூவிட பெயர்கள்ல எது வந்திருக்குன்னு சொல்லுங்க. சரியா சொன்னீங்க, அவள். அவள் என்பது படர்க்கை ஒருமை. அவள் என்பது படர்க்கை ஒருமை. இப்போ அடுத்த தொடர பாருங்க, நாம் அனைவரும் சேர்ந்து விளையாடுவோம். நாம் என்ற சொல் தன்மை பன்மை. ஏன்னா நாம் அப்படிங்கிறது நம்ம எல்லோரையும் குறிக்குது இல்லையா? அதனால ஒன்றுக்கு மேற்பட்டவரை குறிப்பதால் நாம் என்ற சொல் தன்மை பன்மை அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அடுத்த தொடர் பாருங்க, பறவைகள் மரத்தில் அமர்ந்தன, சிறிது நேரத்தில் அவை பறந்து சென்றன. இங்க எந்த சொல் மூவிட பெயர்கள்ல வருதுன்னு பாருங்க, அவை. இப்ப அவை என்பது படர்க்கை. படர்க்கையில ஒருமையா பன்மையான்னு சொல்லுங்க. அவை என்பது ஒன்றுக்கு மேற்பட்டதை குறிக்கிறது இல்லையா? அதனால அவை என்பது படர்க்கை பன்மை. உங்களுக்கு புரியுது இல்லையா? இப்போ கடைசியா இருக்கிற உதாரணத்தை பார்க்கலாம் வாங்க. மாறன் அழகான ஓவியத்தை வரைந்தான், அதனால் அவன் பரிசு பெற்றான். இங்க அவன் என்பது படர்க்கை ஒருமை. இந்த ஆறு தொடர்கள் இருந்து தன்மை, முன்னிலை, படர்க்கை பற்றி நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா? அவ்வளவுதாங்க மூவிட பெயர்கள் அப்படிங்கிறது. இன்னும் எளிமையா பார்க்கணும் அப்படின்னா, ஒருவர் தன்னை பற்றி பேசினால் அது தன்மை, தனக்கு முன்னால் இருப்பவரை பற்றி பேசினால் அது முன்னிலை, தன்னையும் தனக்கு முன்னால் இருப்பவர்களையும் தாண்டி மற்றொருவரை பற்றி பேசினால் அதுதான் படர்க்கை. நான், நாம், நாங்கள், யான், யாம் இந்த சொற்கள் எல்லாமே தன்மையில வருது. இதுல நான், யான் என்பது தன்மை ஒருமை. நாம், நாங்கள், யாம் என்பது தன்மை பன்மை. அடுத்து பாருங்க, முன்னிலை பாருங்க. தனக்கு முன்னால் இருப்பவரை பற்றி பேசுவது முன்னிலை அப்படின்னு சொன்னேன் இல்லையா? இப்ப முன்னிலை அப்படிங்கிறது எது எதெல்லாம் நீங்க சொல்லுங்க. நீ, நீர், நீவிர், நீயிர், நீங்கள், அவ்வளவுதான். இதுல நீ என்பது மட்டும் முன்னிலை ஒருமை. மீதமுள்ள நீர், நீவிர், நீயிர், நீங்கள் இது எல்லாம் பன்மை. இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். நீர், நீவிர், நீயிர் இந்த சொற்களை நாங்க அதிகமா கேள்விப்பட்டதில்லை நீங்க கேட்கலாம். ஆனா உயர் வகுப்புகள்ல செய்யுள்கள்ல இந்த சொற்கள் பயன்படுத்தி இருப்பாங்க. நீங்க மேல் வகுப்பு போகும்போது இந்த சொற்களை பத்தி இன்னும் அதிகமா தெரிஞ்சுக்குவீங்க. இப்போ அடுத்ததா பாருங்க, படர்க்கை. அவன், அவள், அவர், அவர்கள், அது, அவை, இது எல்லாம் படர்க்கை சொற்கள். அவன், அவள், அது இந்த சொற்கள் எல்லாம் படர்க்கை ஒருமையில வருது. அவர், அவர்கள், அவை இந்த சொற்கள் எல்லாம் படர்க்கை பன்மையில வருது. இது வரைக்கும் நம்ம பார்த்த பாடத்திலிருந்து தன்மை என்றால் என்ன, முன்னிலை என்றால் என்ன, படர்க்கை என்றால் என்ன, அதை பத்தி நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா? இப்போ ஒரு புத்தகத்தை எடுத்து நீங்க படிக்கும் பொழுது தன்மை, முன்னிலை, படர்க்கைக்குண்டான சொற்கள் உங்களுக்கு தெளிவா தெரியும் இல்லையா? கண்டிப்பா தெரியும் நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பாடத்தில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.